தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகரவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வந்தோரை வாழ வைத்த வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காயம்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்கண்ணே. சீட்டியடிங்கள் கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா?
கட்டுடல் மேனியா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகரவரது மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, வல்லவர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காளையா மாட்ட விட்டுருங்கண்ணே, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வந்து.